சிங்கங்களை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? சிங்கம் ஒரு பெரிய பூனை இனத்தை சேர்ந்ததான். பூனை இனத்திலேயே குடும்ப குடும்பமாக வாழக்கூடிய ஒரே உயிரினம் சிங்கம் மட்டும்தானா. சிங்கங்கள் பொதுவாகவே அடர்ந்த காட்டுப்பகுதியெல்லாம் வாழாதான், ஒரு திறந்த புல்வெளி போன்ற அமைப்பில் தான் வாழுமா. சிங்கங்கள் தன்னுடைய வாழ்விடத்தை மாற்றணும் அப்படின்னா எலெக்ஷன் வச்சு தான் மாற்றுமா. எல்லா சிங்கங்களையும் கர்ஜிக்க சொல்லி அதுலேருந்து வர ரெஸ்பான்ஸை வச்சு தான் போகலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களாம். ஒரு சிங்கத்தோட கர்ஜனை 8 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்குமா. ஒரு சிங்கத்தால் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓட முடியுமா. ஆனாலும் அதால் கொஞ்ச தூரம் மட்டும்தான் அப்படி ஓட முடியுமா. சிங்கம் தூங்குறதுல கும்பகர்ணனையே மிஞ்சிருமா. ஒரு சிங்கம் ஒரு நாளைக்கு 20 மணி நேரத்துக்கு மேலே தூங்குமா. பொதுவாகவே சிங்கத்தில் பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகுமா. ஆண் சிங்கங்கள் வீட்டிலே இருந்து தன்னோட குடும்பத்தை பாதுகாக்குமா. எல்லா சிங்கங்களும் பொதுவாகவே ஒரே நேரத்தில் தான் குட்டி போடுமா. அப்போ தான் ஒரு சிங்கம் இல்லைனாலும் இன்னொரு சிங்கம் அந்த குட்டிகளை பாதுகாக்குமா. சிங்கங்களோட குட்டிகள் உடம்புல கரும்புள்ளிகள் இருக்குமா. மற்ற விலங்குகள் வேட்டையாட வரும்போது இந்த கரும்புள்ளிகள் புல்வெளிகளில் மறைஞ்சிக்கிறதுக்கு உதவியாக இருக்குமா. இது வளர வளர அந்த கரும்புள்ளிகள் மறைய ஆரம்பிச்சிருமா. சிங்கங்கள் மரமும் ஏறுமா. இந்த வெயில், வெள்ளம், இந்த சின்ன சின்ன பூச்சிகள் தப்பிக்கிறதுக்காக சிங்கங்கள் மரம் ஏறுமா. சிங்கத்தில் வெள்ளை சிங்கங்கள் கூட இருக்குதாம். சிங்கங்கள் பொதுவாகவே தன்னுடைய உணவில் 50% மற்ற விலங்குகள் வேட்டையாடக்கூடிய உணவுலேருந்து திருடி தான் சாப்பிடுமா. சிங்கங்களும் தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குமா. எப்படி தெரியுமா? வாய் சண்டை போட்டுக்குமா. எந்த சிங்கத்தோட கர்ஜனை ரொம்ப ஆழமாகவும் சத்தமாகவும் நீண்ட நேரமாக இருக்குதோ அந்த சிங்கம் தான் வெற்றி பெற்றதா முடிவு பண்ணிக்குமா. கடந்த 100 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 90% சிங்கங்கள் அழிஞ்சு போச்சாம். அதனால் இந்த சிங்கத்தினுடைய பாதுகாப்பில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 10ஆம் தேதியை உலக சிங்க தினமாக கொண்டாடுறாங்க.